அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம் பார்க்க போறது kanthar anupoothi பாடல் மூன்று. வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ என்னை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. ஆறுமுக கடவுளே, பரம்பொருள் யாவது எது அப்படின்னு அருணகிரிநாதர் கேட்கிறார். அதற்கு அவரே மீண்டும் அந்த கேள்வியை தொடர்கிறார். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் போன்ற பஞ்சபூதங்கள் தான் பரம்பொருளோ? இல்லை நம்முள் இருக்கும் அறிவான ஞானோதயமோ? இல்லை ரிக், யஜூர், சாம, அதர்வன போன்ற நான்கு வேதங்களோ? இல்லை என்னுள் இருக்கும் ஜீவன்தான் பரம்பொருளோ? இல்லை என் ஜீவனுள்ளே இருக்கும் மனம்தான் பரம்பொருளோ அப்படின்னு கேட்கும் பொழுது, என்னை ஆண்ட இடம் தானோ, நீயே நான், நானே நீ என்ற தத்துவத்தை எடுத்துரைத்த என்னை ஆட்கொண்ட பரம்பொருளே நீதான் அப்பா என்று அந்த கேள்விக்கு பதிலையும் சொல்கிறார்.